Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் நல்லா மெத்து மெத்துன்னு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனவுடனே அதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு, கொழுக்கட்டை மாவு எதுவாக இருந்தாலுமே பரவாயில்ல. கடாயில் போட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இந்த அரிசி மாவு வறுக்கும் போதே இது கூடவே இந்த கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கோங்க. மைதா மாவு சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மைதா மாவுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு கூட சேர்த்திக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லைங்க, ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துட்டு இந்த மாவை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரிசி மாவு எடுத்து அதே கப்பில் 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் போட்டுக்கோங்க. அதே கப்பில் 1.5 கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. 1 கப் அரிசி மாவு, 3/4 கப் வெல்லம், 1.5 கப் தண்ணி சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பாகு பதம் வர வேண்டியது இல்லைங்க. இந்த வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்துட்டு இந்த வெல்லம் கரைஞ்சோடனே இதை எடுத்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்தால் மட்டும் போதுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு இதுக்கு ஹீட் ஆனோடனே இதில் இந்த மாதிரி தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டியது இல்லைங்க. இந்த தேங்காய் பீஸ் 2 ஸ்பூன் இருந்தால் போதும். அதையும் நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கும் போதே இது கூடவே ஒரு ஸ்பூன் எள்ளை சேர்த்திக்கோங்க. நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை எள் சேர்த்திருக்கேன். எள்ளையும் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வறுத்து வந்தோடனே நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி சேர்த்திக்கோங்க. அடியில் கொஞ்சம் மண் தூசியெல்லாம் இருக்கும் வெள்ளத்தில். அந்த மாதிரி இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வரும்போதே இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. இதை நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை சேர்த்திக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சுட்டு மாவு சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு நீங்கள் இந்த வெள்ளை கரைசலில் சேர்த்தாலுமே கூட ஒரு கட்டி கூட வராதுங்க. அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு எல்லாம் இந்த மாதிரி நல்லா கலந்து வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க.
ஒரு கட்டி கூட இல்லாமல் மாவு இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதன் மாவை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் எந்த சைஸ்க்கு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். நம்ம இருக்கிற எல்லா மாவுலையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி இட்லி பிளேட் வச்சுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி வாழை இலை நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் வாழை இலைக்கு பதிலாக துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினாக இட்லி பானையில் வச்சுருக்கிற தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா துணியோ அல்லது வாழை இலையோ இந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை, 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். 10 நிமிஷம் ஆனோடனே இந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக பாருங்கள், இந்த நம்ம ஆல்ரெடி வச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா நிறமே சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. சூப்பராக கொழுக்கட்டை வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.